கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் ஒரு பெரிய போதகரிடத்திலே வந்து, ஐயா, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை என்னாலே விசுவாசிக்க முடியவில்லை. கர்த்தர் ஏதாவது ஒரு உறுதியான அடையாளத்தை தந்தால் அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை விசுவாசிப்பேன். அப்படி விசுவாசிக்க முடியாததுனால நான் ஒவ்வொரு நாளும் தடுமாறுகிறேன். எனவே எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த போதகர் கேட்டார், உங்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்றால் ஒரு தேவதூதன் உங்கள் முன்னாலே தோன்றி நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொன்னால் அப்பொழுது விசுவாசிப்பீர்களா என்று கேட்டார். உடனே அவர் சொன்னார், ஆம், ஒரு தேவதூதனே என் முன்னாலே தோன்றி நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொன்னால் நான் விசுவாசிப்பேன் என்று சொன்னார். அப்படி நடந்த பின்பு நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கும்போது மீண்டும் அதே தூதன் தோன்றி, நான் ஏற்கனவே நீ ரட்சிக்கப்பட்டாய் என்று சொன்ன அதே தூதன் தான், ஆனால் வெரி சாரி, நான் ஒளியின் தூதன் அல்ல, நான் பிசாசின் தூதன் என்று சொல்வானாகில் அப்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படியானால் நான் ரட்சிக்கப்பட்டது பொய் அல்லவா? அவன் பொய்யை அல்லவா சொல்லியிருக்கிறான்? அவன் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு வந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியிருக்கிறானே. அப்படியானால் இனி மனம் திரும்புவதற்கு நேரம் இல்லையே, என்ன செய்வது என்று திகைப்பீர்கள் அல்லவா? அநேக அடையாளங்களை கண்டும் அநேகர் விசுவாசியாமற் போனார்கள். தேவகுமாரன் செய்யாத அற்புதங்களா? அவைகளையெல்லாம் கண்ணார கண்டு ஜனங்கள் கர்த்தரை துதித்தார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாத அநேகர் அப்பொழுதும் விசுவாசிக்கவில்லை. வானத்திலிருந்து எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். தேவகுமாரன் சொன்னார், யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறொரு அடையாளம் உங்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. யோனா மீனின் வயிற்றிலே மூன்று நாள் இருந்தது போல மனுஷகுமாரனும் பூமியின் வயிற்றிலே மூன்று நாட்கள் இருப்பார். அப்படியானால் அவருடைய மரணத்தையும் அடக்கம் பண்ணப்படுவதையும் அவர் உயிர்த்தெழுவதையும் கண்டாகிலும் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொன்னார். அது எல்லாராலும் பார்த்து அறிந்து கொண்டிருக்கிற ஒரு அடையாளம் அல்ல. அப்படியானால் வெளியரங்கமான அற்புதங்களை செய்து நம்மை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பது கர்த்தர் மீது விழுந்த கடமை அல்ல. கொடுக்கப்படும் ஏதுக்களை பிடித்துக்கொண்டு கர்த்தரை விசுவாசித்தால் நாம் நித்தியத்திலே சேருவோம். நாம் போராட வேண்டியது விசுவாசத்தை காத்துக் கொள்வதற்காகத்தானே தவிர எளிதாக நாம் விசுவாசிக்கும்படியாக கர்த்தர் அடையாளங்களை நமக்கு தர வேண்டும் என்று நாம் கேட்பதற்கு எந்த தகுதியும் நமக்கு இல்லை. ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். நாம் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவகுமாரன் நாமத்தின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இதை தவிர வேறு காரியங்களை அவர் கேட்கவில்லையே, இதற்கு எதற்கு அடையாளம் என்று அவர் கேட்டார். ஆம், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எதனாலே நாம் அறிந்து கொள்ள முடியும்? நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அப்படியானால் நான் அறிக்கையிட்டு விட்டுவிட்டேன் என்றால் நிச்சயமாகவே அவர் தான் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி மன்னித்திருக்கிறார் என்று விசுவாசிப்பதில் தான் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையின் அஸ்திபாரமே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று விசுவாசிப்பதில் தான் இருக்கிறது. எனவே கர்த்தரை விசுவாசிப்போம், அவர் தருகிற ரட்சிப்பை விசுவாசிப்போம். நாம் மனம் திரும்பி அவரிடத்திலே பாவங்களை அறிக்கையிட்டிருந்தால் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.